அன்புகளே, ஸ்ரீ குபேரமந்தால ஸ்ரீ நீலமேக சுவாமிகளுடன் நாளைய பஞ்சாங்கத்தை இன்றைய தொகுத்துள்ள உங்கள் திருநாவுக்கரசர். இது முழு காணொலி, 2-3 வினாடிகளில் மொத்தமாக முடிச்சிடுவேன். காணொலியை தள்ளி விடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களுக்கு எல்லாம் உள்ள இறையருள் உங்களுக்கு கிடைக்கட்டும். நாளைக்கு ஒரு சிறப்பான நாள். நாளைக்கு வந்து 25 மாசி 9/3/25 ஆங்கிலம் ஞாயிற்றுக்கிழமை, தசமி திதி காலையில் 7:45 வரலும். அதுக்கப்புறம் ஏகாதசி திதி. நாளைக்கு 2 திதி வரும். திதியெல்லாம் வந்து ஒவ்வொரு நாளைக்கு கொஞ்சம் மாறி மாறி வருது. உத்தராயணம்னால சூரியன் உதயத்தை வச்சதுனால கொஞ்சம் மாறி மீறி வரும். அதனால் வந்து நாளைக்கு ஏகாதசின்னு ஏகாதசின்னு முடிவு பண்ணாதீங்க. நாளைக்கு தசமின்னா தசமின்னு முடிவு பண்ணாதீங்க. நாளைக்கு வந்து தசமி திதிக்கு நாளைக்கு காலையில் 7:45 முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் ஏகாதசி திதி ஆரம்பிச்சிருது. அதுக்கப்புறம் வந்து புனர்பூச நட்சத்திரம், அது நாளைக்கு நைட்டு 12 மணிகளும் இருக்குது. அதனால் பிரச்சனை இல்லை. சித்த யோகம். அப்புறம் வந்து சந்திராஷ்டமம் வந்து நாளைக்கு மாறுது. நாளைக்கு சாயந்தரம் 5:26 முடியுது. எதுக்கு? விருச்சிக ராசிக்கு சந்திராஷ்டமம் 5:26 5:46 முடியுது. அதுக்கப்புறம் வந்து தனுசு ராசி சந்திராஷ்டமம் ஆரம்பிக்குது. தனுசு ராசி நாளைக்கு 5:46லேருந்து ஆரம்பித்து ஒரு 12ஆம் தேதி வரலும் இருக்குது. அதனால் நாளைக்கு சாயந்தரம் வரலும் விருச்சிக ராசிக்கு, அதுக்கப்புறம் தனுசு ராசிக்கு. அதை பார்த்துங்க. சந்திராஷ்டமம்னா பயப்படாதீங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எப்போதும் அன்றாடம் செய்கிற வேலையை செய்யுங்க. கொஞ்சம் வாயை பொத்திங்க, வேறு ஒன்றும் இல்லை. வாயை திறந்து பேசாமல் இருந்தாலே வாயை கிளறி விட்டு வேடிக்கை பார்ப்பாங்க. அதனால் அதிகமாக பேசாதீங்க, லெவலாக ஓட்டுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எல்லாம் உள்ள இறையில் உங்களுக்கு கிடைக்கும். ராகு காலம் நாளை சாயந்தரம் 4:57லேருந்து, எப்போ 4:30 to 6 இருப்பாங்க. ஆனால் நாளை சாயந்தரம் 4:57லேருந்து தொடங்கி 6:28 6:30 வரலும் இருக்குது. அதாவது 5 மணிக்கு உத்தேசமாக வைங்களேன். அதனால் 4:30லேருந்து 6:30 வரலும் கணக்கு வச்சுங்க. கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் 4:30லேருந்து 6:30 அப்படி 2 மணி நேரம் கணக்கு வச்சுங்க. கொஞ்சம் முன்ன பின்ன மாறும். அப்புறம் யமகண்டம் 12:25லேருந்து 1:56 வரலும். அப்புறம் வந்து சுபஹோரைகள் நாளைக்கு நல்ல நேரம், சிறப்பான நேரம் என்னென்னா காலையில் 7:53லேருந்து 10:23 வரலும் இருக்குது. அதுக்குள்ளார எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். முற்பகலில் இல்லை. அதுக்கப்புறம் பிற்பகலில் வந்து 2:23லேருந்து 4:56 வரும். அதுக்கப்புறம் இரவு 9:23லேருந்து 12:23 வரலும். விவாதத்துக்கு கீழ்கண்ட இதை என்னென்ன செய்யலாம் அப்படிங்கிறத முழு விவரமாக சொல்லிவிடுறேன். நாளைக்கு என்னென்ன செய்யலாம் அப்படின்னு. நாளைக்கு திருமண நாள், எல்லாருக்கும் திருமணம் நடக்கிற நாள் தான். அது ஏற்கனவே ஃபிக்ஸ் பண்ணியிருப்பீங்க. அதுக்கப்புறம் நிச்சயம் பண்ணுறவங்களாம் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து வாசக்கால் வைக்கிறவங்களாம் நாளைக்கு வைக்கலாம். கரக ஆரம்பம் செய்யலாம். மாங்கல்யம் செய்கிறதுக்கு இப்போ மாங்கல்யம் ஏற்கனவே நிச்சயம் ஆகி நாளைக்கு தாலி செய்கிறவங்களாம் மாங்கல்யம் தாலி செய்கிறவங்களாம் நாளைக்கு நகை கடைக்கு போய் ஆர்டர் கொடுக்கலாம். நகை கடைக்கு நேரம் பார்த்து, நான் சொல்கிற நல்ல நேரம் பார்த்து அந்த டைமில் ஆர்டர் கொடுத்துட்டு வாங்க, சிறப்பாக இருக்கும். இல்லை மாங்கல்யம் செஞ்சுருந்தால் நாளைக்கு வாங்கிட்டு வந்து படைங்க, அதுவும் சிறப்பாக இருக்கும். அப்புறம் புதுசாக வண்டி வாங்குறவங்க ஏற்கனவே ஆர்டர் கொடுத்துருந்தா நாளைக்கு தான் டெலிவரி எடுங்க. அதுக்கப்புறம் தொழில் தொடங்குறதுக்கு நாளைக்கு ஏற்கனவே தொழில் தொடங்கலாம், நாளைக்கு தொழில் தொடங்கலாம். அதுக்கப்புறம் கிரகப்பிரவேசம் அது ஏற்கனவே ஃபிக்ஸ் பண்ணியிருப்பீங்க அந்த நாளில், நாளைக்கு அதனால் அதுவும் சிறப்பான நாள். அப்புறம் கணபதி ஹோமம் செய்கிறவங்களாம் காலையில் 4:30 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே கணபதி ஹோமம் பண்ணலாம். அப்புறம் திடீர்னு பணங்கணம் வந்ததுன்னா கடன் தீர்க்கிறதுக்கு சிறப்பான நாள், கடனை தீர்க்கலாம். அதுக்கப்புறம் காது குத்தலாம், காது குத்துறதுக்கு அருமையான நாள். அதுக்கப்புறம் வந்து அது ஆப்ரேஷன் செய்து குழந்தை பெறுவதுக்கு, ஆப்ரேஷன் செய்வது குழந்தை பெறுவதுக்கு என்னன்னா நேரம் என்னென்னா ஞாயிற்றுக்கிழமை மார்ச் 9 புனர்பூச நட்சத்திரம் 2 to 2:30 மிதுன லக்கணம். நாளைக்கு ஆப்ரேஷன்.